Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். உலக நாடுகள் அனைத்தும் எல்லாவித துறைகளிலும் மிக வேகமாக முன்னேறி வருகின்றன. நவீன தொழில்நுட்பத்தை நோக்கி உலக நாடுகள் வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கும் காலகட்டம் இது. பெண்கள் மற்றும் ஆண்களில் பலரும் தங்களது தனிப்பட்ட வாழ்வின் தேவைகளுக்கு கூட நேரம் ஒதுக்க முடியாமல் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழலில் சீனாவில் நடந்த ஒரு வினோதமான போட்டி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. சீனாவில் உள்ள பாடோவில் இப்படிப்பட்ட ஒரு போட்டி நடைபெற்றது. உலகின் மிகச்சிறந்த சோம்பேறி யார் என்று கண்டுபிடிப்பதுதான் இந்த விசித்திரமான போட்டியின் பின்னோக்கமாகும். உலகின் மிகப்பெரிய சோம்பேறி நாடாக தென் ஐரோப்பா நாடான மால்டா உள்ளது. இங்குள்ள 71.9% மக்கள் சோம்பேறியாக இருக்கிறார்கள் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உலகின் டாப் 20 சோம்பேறி நாடுகளின் பட்டியலை ஃபோர்ப்ஸ் பத்திரிகை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் இந்தியா இடம்பெறவில்லை என்பது நாம் பெருமைப்படக்கூடிய ஒரு செய்தியாகும். தென்னாப்பிரிக்கா, பூட்டான், நமீபியா, ஈராக், துருக்கி, சைப்ரஸ், இத்தாலி, அயர்லாந்து உள்ளிட்ட நாடுகளும் கூட இப்பட்டியலில் இடம்பெற்றிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது உலகின் மிகப்பெரிய நம்பர் 1 சோம்பேறி பற்றி சோம்பலின்றி அறிந்து கொள்ள உற்சாகத்துடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. சீனாவின் உள் மங்கோலியா மாகாணம் பாடோ நகரில் நடைபெற்ற உலகின் சோம்பேறி மனிதன் என்ற பட்டத்திற்கான விசித்திரமான போட்டியில் வெற்றி பெற்ற நபருக்கு ரூபாய் 37,000 மதிப்புள்ள பரிசு வழங்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 15ஆம் தேதி காலை 10:58 மணிக்கு தொடங்கிய இந்த போட்டி அடுத்த நாள் மாலை 7:53 மணி வரை நீடித்தது. மொத்தம் 33 மணி நேரம் 35 நிமிடங்கள் இப்போட்டி நடைபெற்றது. இந்த விசித்திரமான போட்டியில் 240 பேர் பங்கேற்றார்கள். ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக மெத்தைகள் வழங்கப்பட்டன.
போட்டியாளர்கள் படுக்கையில் படுத்திருக்கும் நிலையில் அவர்கள் மொபைலை பயன்படுத்தலாம், புத்தகம் படிக்கலாம், உணவு உள்ளிட்ட தேவைகளை ஆர்டர் செய்யலாம் என்று சலுகைகள் அளிக்கப்பட்டன. போட்டியாளர்கள் படுக்கையில் படுத்துத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில் எழுந்து அமருதல், எழுந்து கழிப்பறைக்கு போவது ஆகியவையெல்லாம் முற்றிலும் தடை செய்யப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சிலர் டயாபர் பயன்பாட்டிற்கு மாற வேண்டிய நிலை ஏற்பட்டது. முதல் 26 மணி நேரத்திலேயே 186 பேர் போட்டியை தொடர முடியாமல் வெளியேறிவிட்டார்கள். இறுதி வரை 54 பேர் மட்டுமே இப்போட்டியில் பங்கேற்றனர். இடைவேளையின்றி தொடர்ந்து 33 மணி நேரம் 35 நிமிடங்கள் படுத்திருந்த பெயர் தெரியாத ஒரு போட்டியாளர், பெயர் கூற விரும்பாமலும் இருந்திருக்கலாம், உலகின் மிகச்சிறந்த சோம்பேறி மனிதன் என்ற பட்டத்தையும் 3000 யுவான், அதாவது ரூபாய் 37,488 பரிசாக வென்றார். ஒரு வாரத்தில் 2.5 மணி தியாலங்கள் குறிப்பிடத்தக்க உடல் உழைப்பில் ஈடுபடாதவர்கள் சோம்பேறிகளாக, செயல் அற்றவர்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளனர். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்ற போது 2012ஆம் ஆண்டு இந்த கணிப்பீட்டு தகவல் வெளியிடப்பட்டது. செயல் அற்றவர்களால் உள்ள மக்களை சுறுசுறுப்பானவர்களாக இயங்கச் செய்வதற்கு இது வழிவகுக்கும் என கருதப்படுகிறது. உலக சோம்பேறிகள் தினம் ஒவ்வொரு வருடமும் ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. விஞ்ஞான ஆராய்ச்சியின்படி நம்மில் பலர் சோம்பல் மரபணுவுடன் பிறக்கிறார்கள். இந்த மரபணு உடைய நபரின் மூளையில் உள்ள டோபோமைன் ஏற்பிகள், அதாவது டோபோமைன் ரிசெப்டார்ஸ், உடல் செயல்பாடுகள் நடத்துவதற்கு சலித்து கொள்கின்றன. சோம்பேறியாக இருப்பது சில நேரங்களில் பயனளிக்கவும் செய்யலாம் என்பதுதான் விந்தை. உதாரணமாக, ஒரு எலி பிடிக்கும் பொறியிலுள்ள வெண்ணெய் துண்டை 2 எலிகள் பார்க்கின்றன. அதில் சுட்டியாக உள்ள ஒரு எலி முதலில் அதனை எடுக்கச் சென்று பொறியில் மாட்டிக்கொள்கிறது. ஆனால் சோம்பேறி எலி அதை பார்த்துவிட்டு பேசாமல் சென்று விடுகிறது. அதனால் உயிர் தப்பி விடுகிறது. இது சுவாரஸ்யமான ஒரு செய்தி அல்ல. இருந்தாலும் வரலாற்று ஆய்வுகளின்படி கடினமான காரியங்களை செய்ய முதலில் சென்று தோல்வியுற்றவர்களின் நிலையை கண்டு பின்னர் செயல்பட்ட மக்கள் பெரும்பாலும் திறன் கொண்டவர்களாக உள்ளனர் என்பதுதான் உண்மை. உதாரணமாக, கடினமான வேலைகளை செய்து முடிப்பதற்கு ஒரு சோம்பலான மனிதனையே நான் தேடுகிறேன். ஏனென்றால் அவனால் மட்டுமே அந்த வேலையை செய்து முடிப்பதற்கு எளிமையான வழியை கண்டுபிடிக்க முடியும் என்று பில்கேட்ஸ் அவர்கள் சொன்னதை நாம் நினைவு கூற வேண்டும். சோம்பேறித்தனம் என்பது செயல்திறன் அல்லது உழைப்பதற்கான திறன் ஒருவருக்கு இருந்த போதிலும் எந்த ஒரு செயலையும் செய்ய விருப்பமின்மையை குறிக்கிறது. இது மந்தமான நிலை, செயலற்ற தன்மை மற்றும் அக்கறையின்மை ஆகியவற்றின் ஒட்டுமொத்த தொகுப்பாகும். ஒருவர் தான் செய்ய வேண்டிய அல்லது செய்யக்கூடிய ஒரு செயலை உடனே செய்யாமல் தள்ளி போடுவது அல்லது செய்யாமல் இருப்பது சோம்பேறித்தனம் என்று கருதப்படுகிறது. ஆக இத்துணை எதிர்மறை கருத்துக்கள் இதில் இடம்பெற்றிருப்பதனால்தான் பரிசு பெற்ற உலகின் நம்பர் 1 சோம்பேறியின் பெயரை அறிவிக்கவும் இல்லை, அதனை அறிவிப்பதில் அவருக்கு உடன்பாடும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு என்பது சோம்பலின் நண்பன். நாம் ஒரு வேலையை முடித்த பின் அடுத்த வேலையை செய்வதுதான் நமக்கான ஓய்வு. Change of work is rest என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். இன்னொன்று, சவால்தான் அடுத்த நாளை சோம்பலற்று இருக்கச் செய்யும். நல்ல பொழுதையெல்லாம் தூங்கி கழித்தவர்கள் நாட்டை கெடுத்ததுடன் தானும் கெட்டார். சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்துவிட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டிக் கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். உன் போல் குரட்டை விட்டோரெல்லாம் கோட்டை விட்டார் என்ற பட்டுக்கோட்டையின் பாடல் உண்மையிலேயே ஒரு பொருள் பொதிந்த அற்புதமான பாடலாகும். இதே பாடலில் நாடோடி மன்னன் திரைப்படத்தில் பட்டுக்கோட்டையார் என புகழப்படும் அந்த பாட்டுக்கோட்டையார் நீண்ட ஆயுள் கொண்ட பாடலான தூங்காதே தம்பி தூங்காதே, நீ சோம்பேறி என்ற பெயர் வாங்காதே, சில பொறுப்புள்ள மனிதரின் தூக்கத்தினால் பல பொன்னான வேலையெல்லாம் தூங்குதப்பா என்று பாடிச் சென்றார். அந்த பாடல்தான் இப்பொழுது நம்முடைய காதுகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. மைண்ட் வாய்ஸும் அதைத்தான் சொல்லுகிறது. ஆக உலகின் நம்பர் 1 சோம்பேறி என்ற பட்டத்தை வாங்கிய அந்த மனிதன் தன் பெயரை கூட அறிவிக்க விரும்பவில்லை அல்லது அதை அறிவிக்கவில்லை என்பதிலிருந்து சோம்பேறித்தனம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு மோசமான பழக்கம் என்பதை நாம் அறிந்து கொண்டு அதிலிருந்து விலகி நிற்போம் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.